என்ன வேணும் உனக்கு? சோறு தின்றான்னா சோறு திங்கிறதுல ஆ என்ன வேணும்? சரி.
யாருங்க கதவை தட்டுறது? வெயிட் வெயிட், ஓப்பன் பண்ண முடியாது. அப்புறம் யாருப்பா அது கதவை இடிக்கிறது? எவ்வளோ சேட்டை பண்ற நீ? வித்த காமிக்கிறவனா நீ? வித்த காமிக்கிறவனா? எதுக்குள்ள வந்த? ஏய் ஏய் பைத்தியக்காரா, ஏற்கனவே பெட்டை கிழிச்சு இங்கே பாருடா. ஏய் இறங்கி கீழே இறங்கிரு ஒழுங்கா. பெட்டு கவரை கிழிச்ச ஏற்கனவே எல்லாத்தையும் பேத்து வச்சிருக்கிற. இருக்கிற கொஞ்ச நஞ்ச பெட்டு உன்னால காலியாகணுமா? இந்தா இறங்குடா, இறங்கு. இதெல்லாம் கிழிச்சு வச்சு பெட்டு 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 மாதிரியா இருக்கு. பெட்டு பெட்டு மாதிரியா வச்சிருக்கிற திமிரு. இறங்கு, நீ வீட்டை விட்டு வெளியே போ, போ வெளியே. அடி வாங்கிக்காதா, ஆயுதத்தால் அடி வாங்கிறாத, கீழே இறங்கிரு. இந்த பெட்டு உன்னால எவ்வளோ நாஸ். எங்கே போய் ஒளிஞ்சிட்டு இருக்க? வெளியே வந்துரு, வா வெளியே.